திருப்போரூர் சன்னதி முறைன்னு ஒன்று இருக்குது. திருப்போரூர் சுவாமிகள் அது ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனிமுதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு தெய்வமே. இதை சொல்லுங்க, சாமி பேசுவார். அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடி சொன்ன பாம்பன் சுவாமிகளுடைய சமாதான சங்கீதம், அதுக்கப்புறம் சுவாமி சுவாமிமலை நவரத்ன மாலைன்னு ஒரு அற்புதமான பாடல் உண்டு. அந்த பாடல் நிறையா பேருக்கு வெளியே தெரியாது. அது ரொம்ப மனதை உருக்கக்கூடியது, முருகனே வந்து பேசக்கூடியது. சுவாமிமலை நவரத்ன மாலை. அதுக்கப்புறம் பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம், இதெல்லாம் வந்து முருகனுக்கு ரொம்ப விசேஷமானது, முருகனுக்கு ரொம்ப பிடிச்சதான திரு அருணகிரிநாதர் இல்லாமல் எழுதப்பட்ட எத்தனையோ ஆயிரம் பாடல்களில் தலை சிறந்த பாடல்களில் ஒன்று இது. ரொம்ப குறிப்பாக ஒன்றே ஒன்று சார், எனக்கு ரொம்ப ம எப்போ நினச்சாலும் நான் கேட்கணும் அப்படின்னா ஒரு பாடல் தான். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, kanthan உண்டு கவலை இல்லை. இதை அடிக்கடி சொல்லுங்க, சாமி நல்லா பார்த்துக்குவார்.